அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் 10ஆம் இடத்தின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. எனவே இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையிலும் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் குரு பெயர்ச்சி 2024-25 எப்படி அமைகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதி மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் சகாயஸ்தானத்திற்குள் நுழைவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்க முடியாது. ஆனால் அதே வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் சுப பார்வை 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பதிவதால் சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆற்றல் மிக வலுவாக கிடைக்கிறது. லாபத்தை அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் நிச்சயம் உருவாகிறது என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறார். பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரை 2024-25 குரு பெயர்ச்சி ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்துகின்றன. ஏனென்றால் முழு உபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைகிறார். குருவின் பார்வையில்தான் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் சுக்கிரனின் பார்வையில் சுக்கிரன் குருவை தன்னுடைய குருவாக தான் பார்க்கிறார். தனது சமபலம் வாய்ந்த ஒருவராக தான் பார்க்கிறார். எனவேதான் இந்த குரு பயிற்சி ஒரு மிக முக்கியமான ஒன்றாகவும் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சிறப்பு பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் அபரிவிதமான யோகம் நிச்சயமாக உண்டு. நவகிரகங்களிலே குரு, சனி மற்றும் செவ்வாய்க்கு மட்டும்தான் இது போன்ற சிறப்பு பார்வை உண்டு. அதிலும் குரு பகவானுடைய சுப பார்வை என்பது பல்வேறு வகையான சிக்கல்களை விலக்கி கோடி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பார்வையாக பார்க்கப்படுகிறது. என்றால் குரு பார்வையால் கோடி நன்மை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவ கிரகங்களிலே மிக குறுகிய காலகட்ட சஞ்சார அமைப்பு கொண்டவர் என்றால் நிச்சயமாக அது சந்திரன் மட்டும்தான். மிக நீண்ட தூரத்தை பயணமாக கொண்டவர் சனி பகவான். குரு ஒரு ஆண்டிற்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாற்றுகிறார். இந்த தருணம் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குள் நுழைகிறார். ஆனால் நவகிரகங்களிலே மிக சிறப்பு என்றால் சந்திரன் என்று நாம் சொல்லிவிடலாம். எனவேதான் நவகிரகங்களிலே சந்திரனுக்கும் தான் மிக சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும் மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடிய மனோபாவத்தை அடைகிறார். ஏனென்றால் பௌர்ணமி வேளையில் குருவிற்கு இணையான சுப பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தியும் அதே சமயம் அமாவாசை தினத்தன்று சனிக்கு நிகரான சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் இவருக்கு உண்டு. கன்னட காலத்தை குறிப்பிடுவதில் மிகப்பெரிய அளவில் பங்கு வகிக்கிறாருங்க சந்திரன். எனவேதான் சந்திரனுக்கு எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அதனுடைய ஜாதகத்தை பலன்களை என்னால் மட்டும்தான் துல்லியமாக கணிக்க முடியும் என்ற ஒரு அகந்தையும் வந்து விடுகிறது. மற்ற கிரகங்களை பார்த்து நீங்கள் என்னதான் பலன் கொடுத்தாலும் ஒருவருடைய வாழ்க்கை இப்படிதான் என்று என்னால் துல்லியமாக சொல்லிவிட முடியும் என்று சவால் விடுகிறார். இதை பார்த்த குரு மற்ற கிரகங்களை கேட்க மற்ற கிரகங்கள் ஓரளவிற்கு சரி, சந்திரன் சொல்லுவது அப்படியே விட்டுடுங்க, அவரே சிறந்த பலன் கொடுக்கிறவரா இருக்கட்டும் அப்படின்னு பல கிரக நிலைகள் ஏற்றுக்கொள்கின்றன. ஆனால் குரு, இல்லப்பா இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, நீ தெளிவுபடுத்திட்டீங்கன்னா நானும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு குரு சொல்றாரு. சரி, உங்களுடைய சந்தேகத்தை கேளுங்க, நான் அதை நிவர்த்தி பண்ணி சக்தி வாய்ந்தவன் என்று நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சந்திரன் சொல்ல, உடனே குரு ஒரு ஜாதகம் ஒன்றை எடுத்து கொடுத்து இந்த ஜாதகத்தினுடைய பலனை துல்லியமாக கணக்கிட்டு சொல்லு என்று சந்திரனை கேட்கிறார். சந்திரனும் அந்த ஜாதகத்தை வாங்கி நவ கிரகங்களின் அமைப்பையும் அலசி ஆராய்ந்து பார்த்து ஜாதகத்தினுடைய பலனை தெரிவிக்கிறார். அதிலும் ஜாதகத்தில் பிறந்த குழந்தை தனது ஒரு வயது முடிவதும் போது தொட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த தொட்டில் மேல் வரக்கூடிய ஒரு பாம்பு இந்த குழந்தையை கடித்துவிடும். அந்த குழந்தையை கடித்து விட்டதால் இந்த குழந்தையின் உயிரானது பிரிந்துவிடும். அதே போன்று தொட்டிலில் உள்ள கம்பியில் வெளியேற முடியாமல் சிக்கி இந்த பாம்பு என்ற ஜீவராசியும் மடியக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஜாதகத்தின்படி 2 உயிர்கள் முடிய போகின்றன என்று சந்திரன் தெரிவிக்கிறார். மனிதர்கள் மட்டுமல்ல, அனைத்து ஜீவராசிகளுக்கும் உள்ள பலனை மிக தெளிவாக எடுத்துரைக்கிறாருங்க. சரி, நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று குரு மற்றும் சந்திரன் இருவரும் பொறுமையாக காத்து கொண்டிருக்கின்றன. பல மாதங்கள் உருண்டோடி அந்த ஒரு வருடம் நிறைவடையக்கூடிய தருணத்திற்கு அந்த குழந்தை வந்து விடுகிறது. அப்போது சந்திரன் நேரடியாக குருவிடம் வந்து, இன்னும் இந்த ஒரு வருடம் முடிவதற்கும் அந்த குழந்தை இருப்பதற்கும் இன்னும் 10 நிமிடங்களே இருக்கின்றன. பாருங்கள், நாம் இருவரும் சென்று கணித்தது சரியாக நடைபெறுகிறதா, துல்லியமாக உள்ளதா என்பதை பார்க்கலாம் என்று சந்திரன் குருவை கூப்பிடுகிறார். ஆனால் குருவோ அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். ஏனென்றால், அப்பா ஒரு நல்ல சுப நிகழ்வாக இருந்தா ரொம்ப மகிழ்ச்சியா போய் பார்க்கலாம், நீனா இன்னும் 10 நிமிஷத்துல அந்த குழந்தை இறந்து போக போகுது அப்படின்னு சொல்ற, அதனால நான் வரல, என்ன நடக்குதுன்னு நீனே போய் பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி குரு சொல்ல, சந்திரன் அதற்கு விடாப்புடியா அடம்பிடிக்கிறாரு. மற்ற கிரகநிலைகள் என்னை வலுவானவன், சக்தி வாய்ந்தவன் என்று ஏற்றுக்கொண்டு விட்டனர். ஆனால் நீங்கள் மட்டும்தான் என்னை கருத்தும் சந்தேகத்தையும் தெரிவித்து அதற்கான ஒரு பரீட்சையும் இப்படி ஏற்படுத்திருக்கீங்க, அதனால நீங்க வந்தாதான் நான் போவேன் அப்படின்னு சந்திரன் ரொம்பவே அடம் பிடிக்கிறாருங்க குரு கிட்ட. உடனே குரு, என்னப்பா இவ்வளவு தொல்லை பண்றியே, சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி குரு சந்திரன் இருவரும் இணைந்து அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த தொட்டில் மற்றும் அந்த பாம்பு என்ன பண்ணுகிறது என்பதை பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு செல்கின்றனர். மிகப்பெரிய மரத்தின் மீது அந்த பாம்பு ஒரு மரக்கிளையில் உடைந்து ஒரு மாடி மீது விழுகிறது. அந்த மாடியிலிருந்து குழாய் வழியே இறங்கிய பாம்பு வீட்டின் ஜன்னல் வழியாகவும் இணைப்புக்காக பொருத்தப்பட்டிருந்த பைப்பு வழியாகவும் அந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த தொட்டிலுக்கு மேலே வந்து விடுகிறது. அந்த குழந்தை தூங்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தொட்டில் ஒரு சேலையில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த சேலைக்கு உயரம் பத்தவில்லை என்று ஒரு இரும்பு கம்பியும் அந்த இடத்தில் மாட்டி விடப்பட்டிருக்கு. இப்ப அந்த இடத்துக்கு சரியா அந்த பாம்பு வந்துருச்சு. இன்னும் 2 நிமிடங்களே இருக்கு. இந்த பாம்பு அந்த கம்பிக்கு அருகாமையில் வந்து கம்பி மேலே ஏறி இந்த குழந்தை தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த சேலையின் நுனியை அடைந்து விடுகிறது. அடைந்து விடும்போது இந்த குழந்தை சேலை நுனியை பார்க்கும்போது ஏதோ விளையாட்டு ஜாமான் செய்வது போன்று தெரிய அந்த குழந்தை பார்த்து சிரித்து கொண்டே அந்த பாம்பிடம் விளையாடி கொண்டிருக்கிறது. இதை பார்த்த சந்திரன் தெரிவிக்கிறார், தான் இன்னும் சிறிது நேரம் செய்வதற்குள் இறக்க போகிறோமோ என்ற பயமே இல்லாமல் அந்த குழந்தை சிரித்து விளையாடி கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறது பாருங்கள் என்று குருவிடம் சொல்கிறார். குருவோ ஆமா, அந்த குழந்தை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். மட்டும் இல்லாம இந்த குழந்தை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்றார். சந்திரனுக்கோ கோபம் வந்துருது. இன்னும் ஒரு நிமிடத்திற்குள் அந்த குழந்தை இறக்க போகுது. பாம்பு அந்த இடத்துக்கு வந்த உடனே குழந்தையை தீண்டி விட்டு அது மேலே ஏறும்போது அந்த கம்பி வழியா மாட்டி அதுவும் தன்னுடைய உயிரை பிரிய போகிறது அப்படிங்கிறத சந்திரன் தெரிவிக்க, இதை பார்ப்போம் என்று குரு அங்க பார்க்கிறாருங்க. பார்த்தால் பாம்பு அந்த சேலை அருகாமையில் வந்தது. பேசி இன்னும் சில வினாடிகள் இருக்கும் போது அது திரும்பி செவுத்தின் பக்கவாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டைக்குள் நுழைந்து வெளியே தான் வசித்த மரத்தின் மீது ஏறி வெளியே சென்று விடுகிறது. இதை பார்த்த சந்திரனுக்கு ஒரு பேரதிர்ச்சியாக இருக்கிறது. என்னடா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு துல்லியமா கணிச்சோம், ஆனா இந்த குழந்தையும் இறக்கல அந்த பாம்பும் இறக்கலையே, எப்படி இந்த இரண்டு நிகழ்வுகளும் தவறாக முடிந்தது என்று சிந்தித்து சந்திரன் அந்த ஜாதகத்தை மீண்டும் எடுத்து வந்து ஆராய்ந்து பார்க்கிறார். எல்லா கட்டங்களும் சரியாக தானே இருக்கிறது. நவகிரகங்களின் அமைப்பும் சரியான முறையில் இந்த குழந்தையின் ஆயுள் காலம் முடியக்கூடிய அமைப்பை தான் காட்டுகிறது. இதில் குரு பார்வை கூட இல்லையே, இப்படி இருக்க எப்படி இந்த குழந்தை தப்பித்தது என்று குருவிடம் கேட்க, குரு மறுமொழியாக என்ன சொன்னாய் என்று கேட்கிறார் சந்திரனிடம். குரு பார்வை கூட இல்லையே, எப்படி இந்த குழந்தை புழைத்தது என்று கேட்கிறார் சந்திரன். குரு நீ கேட்ட கேள்வியிலே பதில் உள்ளது என்று சொல்கிறார். குழந்தையின் பிறந்த ஜாதகத்தில் பாம்பு ஜீவராசியின் ஜாதகத்தில் குரு பார்வை இல்லை, ஆனால் இந்த குரு பார்வையை நீதான் உருவாக்கினாய் என்பதை மறக்க வேண்டாம் என்று சந்திரனிடம் சொல்லும் போது சந்திரனுடைய அகந்தை அப்போதுதான் அழிகிறது. மட்டுமல்லாது சந்திரன் குரு இணைந்து குரு சந்திர யோகத்தையும் மிகப்பெரிய அளவுல சக்தி வாய்ந்ததாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அம்சமாகவும் ஜோதிடத்தின் வழியாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த குரு பயிற்சியில் குரு சந்திர யோகம், குரு சுக்கிர யோகம், குரு சுக்கிர மங்கள யோகம் என பல யோகங்கள் நிறைந்திருந்தாலும் குரு சந்திர யோகம் என்பது மிக பெரிய அளவில் ஏற்படக்கூடிய இன்னல்களை கூட விலக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்மத்தில் அமரும் போது சில சிரமம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது குருவின் சஞ்சார காலகட்டம் ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்த போன்றுதான். அது போன்று தெய்வங்களுக்கே அது போன்ற சில சிரமங்கள் ஏற்படும் போது சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் நிச்சயமாக சிரமம் உண்டு. ஆனால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஜென்மத்திலோ விரயத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. ஏனென்றால் அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடுமே தவிர நிச்சயமாக குருவிடமிருந்து எந்தவிதமான தோஷங்களும் பாதிப்பும் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சரியாக இல்லை என்றால் மட்டும்தான் சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் குருவிடமிருந்து நிச்சயமாக நல்ல பலன்கள் அவருடைய சுப பார்வை மூலமாக கிடைக்குங்க. சஞ்சார அமைப்பு சரியாக இல்லை என்றாலும் கூட குருவின் சுப பார்வையால் கோடி நன்மையை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மட்டுமல்லாது குருவின் நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகளும், சம கிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகமும், பகை கிரகமாக புதன், சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இருக்கின்றன. இருந்தாலும் கூட புதனும் சுக்கிரனும் குருவை தனது சமகிரகமாக பார்க்கின்றன. எனவேதான் நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் வானியல்களின் அரசன் என்று சொல்லப்படுகிறாருங்க. மனித வாழ்வுல எதிர்பாராத சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நேர்வழியில் உண்டாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான். அவரது ஆட்சி வீடாக தனுசு மீனமும், ஏற்ற வீடாக மகர ராசியும், உச்ச வீடாக கடகராசியும் பார்க்கப்படுதுங்க. இப்படி குரு தனது நட்பு வீடான மேசராசியிலிருந்து பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவுல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இப்படி குருவின் சஞ்சார அமைப்பு இருக்க மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்திற்குள் வந்திருப்பது நிச்சயமாக சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியின் ஆதிக்கமும் ஜென்ம ராகுவின் ஆதிக்கமும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் போன்று ராசியின் அதிபதியினுடைய பெயர்ச்சியானது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது என்பது யதார்த்தமான உண்மையாக இருந்தாலும் கூட மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்ட விரய சனியின் பாதிப்புகளை குறைக்கக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக குரு பகவானுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. சப்தமஸ்தானம் வலுப்பெறுவதால், கலஸ்தரஸ்தானம் வலுப்பெறுவதால் காதல் திருமணம் செய்வதற்கான யோகம் உண்டு. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டுங்க. புத்திர பாக்கியம் கிடைப்பதிலும் எந்த விதமான தடையும் இல்லை. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான குடும்ப ரீதியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் குடும்பத்தில் நிலைத்திருக்கும். நீங்கள் நினைத்தபடியே பல்வேறு விதமான பணிகளை வெற்றிகரமாக செய்வதோடு மட்டுமல்லாது சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான குரு. ஆனால் சற்று தைரியத்துடனும் துணிச்சலுடனும் இருக்க வேண்டும். அதே போன்று கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. விரயசனியின் ஆதிக்கம் இருக்கும் போது ராசியின் அதிபதி சகாயஸ்தானம் தைரியஸ்தானத்தில் நுழைவதால் சற்று கவனம் தேவை. ஆனால் லாபஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் குடும்ப வருமானம் உயரும். பெரிய அளவிற்கு வீண் விரய செலவுகள் ஏற்படாத வகையில சுப விரயங்களாக மாற்றிக் கொடுப்பார். நிச்சயமாக வீண் விரய செலவுகள் ஏற்படுவதை தவிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் மீனராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைந்துள்ளது. உத்தியோக ரீதியான பணிகளில் சனி பகவானின் ஆதிக்கத்தின் காரணமாக அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். எதிர்பாராத இடமாறுதல் உள்ளிட்ட சில விஷயங்கள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை ராசியின் அதிபதியான குரு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக பணிச்சுமை அதிகரித்தாலும் கூட இனிமையான சூழ்நிலையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தர வேலை கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமற்று இருந்தாலும் குரு பகவானுடைய சுப பார்வை லாபஸ்தானத்தில் பதிவதால் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் உண்டு. புதிய முயற்சிகளில் அளவான திட்டத்தோடு இறங்கலாங்க. பெரிய அளவிற்கு முதலீடுகளை நிச்சயமாக தவிர்த்திட வேண்டும். இந்த தருணத்தில் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையில் பாதியில் நின்ற பணிகளை புத்துணர்ச்சியுடன் மீண்டும் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் எதிர்பார்த்தபடியே அரசியல் சார்ந்த பணிகளை மிக சிறப்பாக கையாளுவதோடு மட்டுமல்லாது தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வெற்றியும் பெறுவதற்கான யோகமும் குரு பயிற்சி துவங்கியதிலிருந்தே மிகவும் சிறப்பாக கிடைக்கப் போகிறது. வெகுளித்தனமான நடவடிக்கைகளில் மட்டும் சற்று கொஞ்சம் மாறுதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையாக தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கடின உழைப்பை ஏற்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக இருந்தாலும் விளைச்சலும் வருமானமும் நிச்சயமாக உயர்கிறது. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் எதிர்பாராத முன்னேற்றமும் எதிர்பார்த்தபடி உயர்கல்வியும் நிறைந்து கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த குரு பயிற்சியை அணுக வேண்டும். ஏனென்றால் தைரியஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் எதிர்பாராத சில பிரச்சனைகளும் சங்கடங்களும் தலை தூக்குவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே மீனராசிக்கார பெண்மணிகள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. ஆனால் குருவின் சுப பார்வை 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கிடைப்பது பெண்மணிகளுடைய சுப நிகழ்வுகள் எதிர்பார்ப்பு நிச்சயமாக பூர்த்தியாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் குரு பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.